ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இன்ஸ்டன்ட் தோசை ரெசிபி, அதுவும் ரொம்ப கிறிஸ்பியா செம்ம டேஸ்டா பார்க்க போறேங்க. வீட்டில் மாவில்லாத டைம்ல, ரொம்ப டயர்டா இருக்கிற டைம்ல, இல்லைன்னா எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்துட்டு டக்குன்னு ஏதாவது பிரேக்ஃபாஸ்டோ டின்னரோ செய்யணும்னா இந்த மாதிரி கிறிஸ்பியான தோசையை ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம டேஸ்டா செம்ம கிறிஸ்பியா இருக்குங்க. சூப்பரான டேஸ்ட்டை இந்த தோசையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தோசை லவர்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பா இந்த தோசை ரொம்பவே பிடிக்கும். நம்ம பேக்கிங் சோடா, ஈனோ, குக்கிங் சோடான்னு எதுவுமே சேர்க்க போறது கிடையாது. மைதா எதுவுமே சேர்க்காம இந்த தோசையை ரெடி பண்ணியிருக்கோம் இன்ஸ்டன்டா. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இன்ஸ்டன்ட் தோசை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நார்மலா நம்ம கடைகள்ல பாக்கெட்ல கிடைக்கக்கூடிய அரிசி மாவு தான் நான் சேர்த்திருக்கேன். இதோடவே அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. உப்புமா எல்லாம் செய்யற ரவை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோடவே ஒன்னே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. எந்த கப்ல அரிசி மாவை அளக்குறீங்களோ அதே கப்ல எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா பர்ஃபெக்டான தோசை கிடைக்குங்க. இப்போ நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். ரவையே தெரியாத மாதிரி நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நான் மாவை நல்லா நைஸா அரைச்சிட்டேன். ரவை சுத்தமா தெரியல பாருங்க. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதோடவே ஒரு கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா புளிப்பா இருக்கிற தயிர் சேர்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டா இருக்கும். நார்மலா இருக்கிற தயிர் கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். தயிரையும் சேர்த்துட்டு தோசை நல்லா இன்னும் டேஸ்ட் வர்றதுக்காக ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம அரைச்ச மாவை மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார அலசி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதோடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு தண்ணியா தான் இருக்கணும். நம்ம நார்மலா ஊத்துற தோசை மாவை விடவே கொஞ்சம் லிக்விடா இருக்கிற மாதிரி மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், நம்ம மாவு ரெடியா இருக்கு. இப்ப தோசை ஊத்திக்கலாம். தோசை ஊத்துறதுக்கு தோசைக்கல் சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா தண்ணி தெளிச்சு விட்டுட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கரண்டில இருந்து ஒன்றரை கரண்டி மாவு வந்து தோசைக்கல்லில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்திருக்கேன். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு தோசையை நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சிட்டிங்கன்னா தோசை சீக்கிரம் வெந்துடும். ஆனால் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்காது, சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு சாஃப்டான தோசையே போதும்னா நீங்கள் ஹை ஃப்ளேம்ல வச்சு தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேம்ல இருந்து ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு தான் நீங்கள் தோசையை வந்து சுட்டு எடுக்கணும். இப்போ பாருங்க, நான் மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுருந்தேன். சைடெல்லாம் நல்லா கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டேன். ரெண்டு சைடுமே நல்லா கிறிஸ்பியா செவந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதான். இப்போ நம்ம தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கவே எவ்வளவு சூப்பரா கலர்ஃபுல்லா இருக்குன்னு. தோசை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கிறிஸ்பியா இருக்குன்னு. நம்ம மடிக்கும் போதே நல்லா மொறு மொறுன்னு இருந்ததுங்க.
அவ்வளோதான், நம்ம தோசை ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். இன்னொரு தோசையும் இதே போலவே ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு வாட்டி நீங்கள் தோசை ஊற்றும் போதும் கல்லை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு டிஷ்யூவோ இல்லைன்னா காட்டன் கிளாத்தோ வச்சு நல்லா தொடச்சிட்டு மாவு வந்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ஹீட் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ நம்ம மாவை கலந்து ஊற்றிக்கலாம். அதே போல் ஒவ்வொரு வாட்டி மாவை கல கலந்து கலந்து நீங்கள் பாத்திரத்துலேருந்து ஊற்றிக்கோங்க. மாவு ஊற்றிட்டேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மாவு தோசை நல்லா செவக்கிற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. கல்லுலேருந்து ஒட்டாமல் அழகாக வருங்க. இப்போ இந்த தோசையை அப்படியே நான் சுருட்டிக்கிறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் வந்திருக்குன்னு. இன்ஸ்டன்டான தோசைங்க. அப்படியே நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட்ல இருக்கும். அதை விடவே சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக செய்யறனால டேஸ்ட் மாறிடும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக இதே போல் இந்த மொறு மொறுவான இன்ஸ்டன்ட் தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே கிடைக்கும். லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.